Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமாக ரெண்டு விஷயத்தை ஞாபகப்படுத்தி வராங்க. சப்ஸ்கிரைப் நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு. நம்ம தினம்தோறும் பதிவிடுகின்ற காணொலியை நண்பர்களுக்கு நோட்டிபிகேஷன் வாயிலாக கொண்டு வந்து சேர்க்கும் சர்வர். ஸோ சப்ஸ்கிரைப் யார் யார் பண்ணாம இருக்கீங்களோ பண்ணுங்க, தப்பு கிடையாது. ரெண்டாவது டிஸ்க்ளைமர், இந்த காணொலிக்குள்ள வருகின்ற சம்பவங்கள், சொல்லப்படுகின்ற விஷயங்கள் அனைத்தும் நடந்தவை, நடந்து கொண்டிருப்பவை. இருக்கிற ஆதாரங்களை அப்படியே மக்களின் பார்வைக்காக எடுத்து போடுறோன்றத டிஸ்க்ளைமருக்காக சொல்லிடுறோம். என்னப்பா எங்களை இழிவுபடுத்திட்டீங்க, அவங்களை இழிவுபடுத்திட்டீங்க அப்படின்னு எங்ககிட்ட யாரும் சண்டைக்கு வராதுன்றதை சொல்லிட்டு இந்த காணொலிக்குள்ள போயிடும். காஷ்மீர் பகல்காம் பள்ளத்தாக்கில் பைசரான் பகுதியில் நடந்த தீவிரவாத தாக்குதல், அதன் மூலம் ஏற்பட்ட எக்கச்சக்கமான உயிர் இழப்புகள், அதை சம்பந்தமாக நாடே கொந்தளிச்சின்றிருக்கு. நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த தீவிரவாத தாக்குதலை நாங்கள் தான் நடத்தினோம் என்று பாகிஸ்தானை தளமாக கொண்டு இயங்கும் லஷ்கர் இ தொய்பா என்கின்ற தீவிரவாத அமைப்போட இன்னொரு பிரிவான தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்கின்ற அமைப்பு தான் நாங்க தான் இந்த தீவிரவாத தாக்குதல் நடத்தணும்னு பொறுப்பேற்றது. அதுவும் தெரியும் எல்லாருக்கும். அதைத் தொடர்ந்து நமது நாடு இந்திய அரசாங்கம் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு கொடுக்கும் பதிலடி பட்டியல், எப்படி இது நடந்தது, பாதுகாப்பு நம்ம எங்க கோட்டை விட்டோம், எப்படி இவங்கெல்லாம் உள்ள வந்தாங்கன்ட்டு சில பல டிஸ்கஷன்லாம் பாருங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதிகாரிகள் மற்றும் மத்திய அமைச்சர்களோடு ஆலோசனை நடத்தி பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சில பல தடைகள் மற்றும் அதிகப்படியான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. அதுல ஃபர்ஸ்ட், இந்தியா பாகிஸ்தானோட முக்கிய எல்லையான அட்டாரி வாகா எல்லை மூடப்படுகிறது. உரிய ஆவணங்களுடன் இந்த அட்டாரி எல்லை பகுதியை தாண்டி இந்தியாவிற்குள் வந்தவர்கள் மே ஒன்றாம் தேதிக்குள் வெளியேறிவிட வேண்டும். அடுத்து தண்ணீர், நதி நீர். பாகிஸ்தான் உடனான சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் தீவிரவாதத்திற்கு ஆதரவு கொடுப்பதை கைவிடும் வரை, பாகிஸ்தான் தீவிரவாதத்தை அடக்கும் வரை இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. அடுத்து விசா, பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்குள் வருவதற்கு பாகிஸ்தான் குடிமக்களுக்கு இந்தியா வழங்கும் சார்க் என்கின்ற விசா, இந்த சார்க் என்கின்ற விசா இன்று முதல் ரத்து செய்யப்படுகிறது. இதற்கு முன்னதாக பாகிஸ்தான் குடிமக்கள் நமது நாட்டிற்குள் வர வேண்டும் என்பதற்காக இந்த சார்க் விசா பெற்றிருந்தால் அதுவும் பாருங்க ஒட்டுமொத்தமாக ரத்து செய்யப்படுகிறது. மேலும் இந்த சார்க் விசா மூலமாக இந்தியாவிற்குள் வந்தவர்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் நாட்டை விட்டு வெளியேறிவிட வேண்டும். டெல்லியில் அமைந்துள்ள பாகிஸ்தான் தூதரகம், அந்த பாகிஸ்தான் தூதரகத்தில் உள்ள ராணுவம், விமானப்படை, கடற்படை ஆலோசகர்கள் ஒரு வாரம் கெடு அவர்களுக்கு. இந்த ஒரு வார காலத்திற்குள் அவர்கள் அனைவரும் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும். இதே போன்று இஸ்லாமாபாத்தில் அமைந்துள்ள இந்திய தூதரகத்தில் இருந்து பாதுகாப்பு ஆலோசக அதிகாரிகளை திரும்ப பெற்றிருக்காங்க.
இந்த ஆலோசகர்களுக்கான உதவி அதிகாரிகள் பணியிடங்களும் ரத்து செஞ்சிருக்காங்க. மே ஒன்றாம் தேதி முதல் தூதரகத்தில் உள்ள ஊழியர்களோட எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்தில் இருந்து முப்பதாக குறைக்கப்படும் என்று அறிவிச்சிருக்காங்க. மேலும் நம்ம நாட்டோட பாதுகாப்பு நிலை எந்த அளவுல இருக்கு, இதற்கு முன்பாக எப்படி கோட்டை விடப்பட்டது, இன்னும் பாதுகாப்பு எந்த அளவுல உஷார் நிலையில் இருக்க வேண்டும் என்கின்ற மிக முக்கியமான ஆலோசனைகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் நடத்தப்பட்டது. சரி, பிரச்சனை வந்ததற்கு பிறகு எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணி எடுக்கிற நடவடிக்கை, கொடுக்கிற பதிலடி, அதற்கு பிறகு பாதுகாப்பை பலப்படுத்துவது சம்பந்தமாக ஓகே. ஆனால் எப்படி கோட்டை விட்டாங்க? பட்ட பகல்ல பொதுமக்கள் மீது இவ்வளவு பெரிய பயங்கரவாத தீவிரவாத தாக்குதல் எப்படி நடந்தது, எப்படி நடத்தப்பட்டது? நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலை குறித்து நேற்றைய தினம் நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்கை கொடுக்குறோம், பாருங்க. இன்றைக்கு நம்ம நாட்டையே ஒட்டுமொத்தமாக உலுக்கி இருக்கும் காஷ்மீர் பகல்காம் பள்ளத்தாக்கில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல், இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு யார் பொறுப்பேற்க போறாங்க? நாங்க தான் நடத்தணும்னு சொல்லி தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்கின்ற அமைப்பு, தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுனாங்கன்னு சொல்றாங்க. இப்ப தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுனாங்க, நாங்க தான் ஏன் நடத்தணும்னு சொல்லி இந்த தாக்குதல் நடந்ததற்கு நமது நாட்டுக்குள் யாரு, எந்த துறை அதிகாரிகள் யாரு பொறுப்பேற்க போகிறார்கள்? இஸ்லாமியர்கள் தாங்க எல்லாத்துக்கும் காரணம். இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தான் இதை போல தீவிரவாத தாக்குதல் நடத்துறாங்கன்னு சொல்லி மத ரீதியாக இந்த பிரச்சனையை கையாண்டு மதத்து பக்கம் டைவர்ட் பண்றாங்க இல்லைங்களா? இப்போ நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு யாரு பொறுப்பேற்றுக் கொண்டு ராஜினாமா பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் பாருங்க நாடு முழுக்க இன்றைக்கு கேட்கிற முக்கிய கேள்வி. இந்த மாதிரி பகல்காம் தாக்குதலுக்கு யார் பொறுப்பேற்றுக் கொண்டு ராஜினாமா பண்ண போறாங்கன்னு கேட்ட கேள்வியை அடுத்துதான் பாருங்க, நம்ம ஜி உட்பட எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க, கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாரை யார் ராஜினாமா பண்ண சொல்றீங்க? யாரை பார்த்து ராஜினாமா பண்ண சொல்றீங்க? நாங்க ஏன் ராஜினாமா பண்ணணும்? நாங்க ஏன் ராஜினாமா பண்ணோம்? இதற்கு முன்பாக நிறைய பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் நடக்கும்போது நாங்க ராஜினாமா பண்ணோமா? உதாரணத்துக்கு புல்வாமா, பட்ட பகல்ல நூத்துக்கணக்கான முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிலோ வெடிமருந்த பாயிண்ட் பாயிண்டா பாயிண்ட் பாயிண்டா பாயிண்ட் பாயிண்டா மாத்தி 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 கொண்டு வந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட சிஆர்பிஎஃப் வீரர்களை உள்ள புகுந்து அடிச்சாங்களே தீவிரவாதிகள். புல்வாமா அட்டாக்கு நாடே கொந்தளிச்சுது. ஒட்டுமொத்தமான நாடே கொந்தளிக்கக்கூடிய வகையில பட்ட பகல்ல அவ்வளவு கிலோ வெடிமருந்த கொண்டு வந்து அடிச்சுட்டு போன அந்த சமயத்திலே எங்களை பார்த்து கேள்வி கேட்டாங்க, இது எப்படியா நடந்ததுன்ட்டு. அப்பவே பாருங்க, நாங்க ராஜினாமா பண்ணல, இப்போ பண்ண போறோம் அப்படின்னு கேட்கறாங்க. தீவிரவாதிகள் நம்ம நாட்டோட எல்லையை தாண்டி வருவதே தப்பு. அப்படி எல்லையை தாண்டி வந்தாலே கேள்வி கேட்பாங்க, இந்த ஒரு தீவிரவாதி எப்படியா எல்லையை தாண்டி வந்தான்னு சொல்லி. ஆனா பாருங்க, இவ்வளவு கிலோ வெடிமருந்த பட்டப்பகல்ல வண்டியில டிராவல் பண்ணின்னு ஊரு முழுக்க மார்க்கெட்டு பொதுமக்கள்லாம் அதிகமாக கூடுகின்ற இடத்துல சுத்தினே இருந்திருக்குன்னு சொன்னா அப்ப நம்ம நாட்டோட எல்லையில பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கு பாத்துக்கோங்கன்னு நாடு முழுக்க கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு அந்த சமயத்திலே பாருங்க, நாங்க யாருமே ராஜினாமா பண்ணல, ராஜினாமா செய்வது குறித்து யோசிச்சு கூட பார்க்கல. இப்ப ஏன் நாங்க ராஜினாமா பண்ணோம் அப்படின்ட்டு கேக்குறாங்க சார். புல்வாமா தாக்குதல் நடந்த சமயத்துல அந்த புல்வாமா பகுதி பொறுப்பு அதிகாரியான தேவேந்தர் சிங் என்பவர் அவரோட வேன்ல மூன்று பயங்கரவாத அமைப்புகளை சேர்ந்தவங்களை கூட்டிட்டு போனாங்க அப்படின்ற ஒரு விஷயம் உண்மை வெளியே வந்தது. அப்படி மூன்று பயங்கரவாத அமைப்புகளை சேர்ந்தவங்களை அவரோட வேன்ல கூட்டிட்டு போனார்ன்ற தகவல் வந்ததை அடுத்து அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு கேள்வி நாடு முழுக்க, அவ்வளவு பெரிய சம்பவம் நடைபெற்ற அந்த சமயத்தில் நாடு முழுக்க கேட்ட அப்பவே பாருங்க, நாங்க யாருமே பாருங்க ராஜினாமா பண்ணல, அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தோன்ற கூட ஒரு உண்மையை எடுத்து போடல. இப்ப மட்டும் நாங்க ஏங்க ராஜினாமா பண்ணணும் அப்படின்ட்டு நாங்க கேட்கலங்க, நம்ம ஜி உட்பட கேட்கிறாரு. அதே புல்வாமா தாக்குதல் சம்பந்தப்பட்ட மிக பயங்கரமான உண்மையை ஜம்மு காஷ்மீரோட முன்னாள் ஆளுநரான சத்யபால் மாலிக் அவர்கள் எடுத்து போட்டாரு கரண் தாப்பருக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூல.
C R P F people asked for aircraft to ferry their people because इतना बड़ा कॉन्वॉय कभी रोड से नहीं जाता।
आपसे पूछा था?
नहीं, मेरे से नहीं, जो जिससे कंसर्न थे, होम मिनिस्ट्री से पूछा, राजनाथ जी के हैं, they refuse to give.
आपसे ये बात,
अगर मेरे से पूछते तो मैं एयरक्राफ्ट देता उनको, कैसे भी देता। पांच एयरक्राफ्ट की जरूरत थी सिर्फ, उनको एयरक्राफ्ट नहीं दिया गया।
ये इंपॉर्टेंट चीज कह रहे हैं। होम मिनिस्ट्री से इजाजत मांगी एयरक्राफ्ट के लिए and Home Ministry refused permission.
It refused to give, yes, and I told it to the Prime Minister same evening to give, yes, and I told it to the Prime Minister same evening कि ये हमारी गलती से हुआ है, अगर हम एयरक्राफ्ट दे देते तो ये नहीं होता। तो उन्होंने मुझे कहा कि तुम अभी चुप रहो।
மோடி அவர்கள் உட்பட எல்லார்கிட்டமும் சொன்னோம், டிஸ்கஸ் பண்ணோம், வான்வழி பயணம் தான் உகந்தது, தரை வழி பயணம் பாதுகாப்பு இல்லை என்று எவ்வளவோ சொன்னோம், கேட்கல. கடைசியில பாருங்க, தரை வழி பயணமாகத்தான் வந்தார்கள். வந்த இடத்துல இதே போல மிகப்பெரிய தாக்குதல் நடந்து எக்கச்சக்கமான சிஆர்பிஎஃப் வீரர்கள் பலியாயிட்டாங்க. இந்த மாதிரி பாதுகாப்பு குறைபாடுகளை சுட்டிக்காட்டி சொன்ன போது கூட பாருங்க, நாங்க கேட்காம நாற்பதுக்கும் மேற்பட்ட சிஆர்பிஎஃப் வீரர்கள் உயிர் போவதற்கு நாங்க காரணமா இருந்தோன்ற ஒரு உண்மையை, இவ்வளவு பெரிய உண்மையை எடுத்து சொன்ன போதிலும் அப்பவே பாருங்க, அதற்கு நாங்க பொறுப்பேற்றுக் கொண்டு யாருமே ராஜினாமா பண்ணல. இப்ப மட்டும் நாங்க ஏங்க ராஜினாமா பண்ணணும்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் இந்த புல்வாமா அட்டாக் நடந்தது. அதே வருஷத்துல பாருங்க, நம்ம நாட்டோட பொது தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்தது. அந்த தேர்தல் பிரச்சார சமயத்தில் அதிகப்படியாக அதிகப்படியாக நாங்க பயன்படுத்தியதே இந்த புல்வாமா தாக்குதலை பயன்படுத்தி தானே. இஸ்லாமியர்கள் பயங்கரவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவிட்டாங்க, பாதுகாப்பு இல்லாம போச்சே நம்ம நாட்டுக்கு, அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி இந்த புல்வாமா தாக்குதலை முன்னிலைப்படுத்தி தானே பாருங்க நாங்க ஓட்டே கேட்டோம். ராணுவ வீரர்களின் மரணத்தை முன்னிலைப்படுத்தி பிரச்சாரம் பண்ணி அதன் மூலமாக ஓட்டு கேட்ட அந்த சமயத்திலே, அதுவும் பாருங்க எங்க கிட்ட சொன்னாங்க தரை வழி பயணம் வேண்டாம்னு சொல்லி, எல்லாத்தையும் நாங்க ஸ்கிப் பண்ணிட்டு பரவாயில்ல பரவாயில்ல போட்டோம்னு சொல்லி விட்டுட்டு நடந்த அந்த தாக்குதலை வைத்து ஓட்டு கேட்டு ஆட்சிக்கு வந்த அந்த சமயத்திலே பாருங்க, நாங்க யாருமே பாருங்க வேமா சூசோ இல்லாம ராஜினாமா பண்ணல. இப்ப மட்டும் இதுக்கெல்லாம் யாருங்க பொறுப்பேற்றுக் கொண்டு ராஜினாமா பண்ணணும் நீங்க சொல்றீங்கன்ட்டு கேட்கறாங்களே. பாதுகாப்பு, பாதுகாப்பு, பாதுகாப்பு. நம்ம ஜி தான் பாருங்க, பாதுகாப்பு என்கின்ற ஒரு அரணாக இருந்து நம்ம நாட்டை அவரோட தலைமையில ஆட்சி நடத்தினுக்காரு. நம்ம ஜி தலைமையில் தான் நம்ம நாடு பாதுகாப்பா இருக்கும்ட்டு பாதுகாப்பு பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லுங்கிறாங்க. ஆனால் நம்ம நாட்டுல பாதுகாப்பு எப்படி இருக்குன்ட்டு இருக்குன்ட்டு யார் சொல்றது? தமிழர்களா, திராவிடர்களா, திமுக கட்சியா? தமிழ்நாட்டு தான் சொல்றீங்களா? சே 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 சே, தமிழ்நாட்டில் எப்ப பார்த்தாலும் பிரிவினைவாதிகளா இருக்கீங்களே, பயங்கரவாதிகளுக்கு துணை போறீங்களே, சப்போர்ட் பண்றீங்களே அப்படின்ட்டு பாருங்க. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் நம்ம நாட்டோட பாதுகாப்பு இந்த மாதிரியா இருக்குன்ட்டு கேள்வி கேட்டிருந்தா கண்டிப்பா இதே போல தான் சொல்லிப்பாங்க, திராவிடர்கள், திராவிட கட்சி, திமுக கட்சி தமிழ்நாட்டில் பிரிவினைவாதிகள்னு. ஆனா பாருங்க, நமது நாட்டோட பாதுகாப்பு எந்த அளவுல இருக்குன்ற ஒரு உண்மையை தமிழ்நாட்டில் தமிழர்கள் யாரும் சொல்லுங்க. அதை சொல்றாரு பாருங்க.
During COVID, this army, for three years, there was no recruitment.
பேசினுக்கிறவரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் கிடையாது. முக்கியமா பாருங்க, திமுக கட்சியை சேர்ந்த இருநூறு ஊபி கிடையாது, முன்னாள் ஆர்மி மேஜர் ஜெனரல் அவரு. நமது நாடு மிகப்பெரிய அளவுல பாதுகாப்பா இருக்கு டபுள் இன்ஜின் சர்க்கார் தலைமையில் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. நம்ம நாட்டோட பாதுகாப்பு ராணுவம் எவ்வளவு குறைச்சிருக்காங்க பாருங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேரை கம்மி பண்ணிருக்காங்களாம். ஒன்பது ராணுவ குழுக்களாக இருந்து இன்றைக்கு பாருங்க, அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி குறைஞ்சி இரண்டு ராணுவ குழுக்களாக கம்மி பண்ணிட்டாங்களாம்.
Our forces were cut down by one lakh eighty thousand. Who did it? What about the threat assessment? You saved money.
கடந்த மூன்று ஆண்டு காலமாக பாருங்க, ராணுவத்திற்கு புதிதாக எந்த ஒரு ஆட்களையும் ரெக்ரூட் பண்ணவே இல்லைங்களாம். புதுசா ராணுவத்துல யாரையும் ரெக்ரூட் பண்ணலன்றது ஒரு பக்கம், இருக்கிற ஆர்மியோட ஸ்ட்ரென்த்ல இருந்து பாருங்க ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவங்களை குறைச்சிருக்காங்களாம். ஒன்பது ராணுவ குழு ரெண்டு ராணுவ குழுவா குறைஞ்சி போச்சுங்களா. அப்ப இதற்கெல்லாம் யார் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள் என்று அந்த மேஜர் ஜெனரல் கேட்கிறார் இல்லைங்களா. அவரு பக்ஷி என்பவர், ராணுவத்தோட மேஜர் ஜெனரலான பக்ஷி அவர்கள் கேட்கிற கேள்வி அவர் மட்டும் கேட்கிற கேள்வி கிடையாது. ராணுவ பாதுகாப்பு குறைபாடுகளை குறித்து நாடு முழுக்க எழுப்பப்படுகின்ற கேள்வி. ராணுவ பாதுகாப்பு குறைபாடுகளை சுட்டிக்காட்டி இதுக்கெல்லாம் யாருங்க பொறுப்பேற்றுப்பாங்கன்னு நாடு முழுக்க கேட்கிற கேள்விக்கு நாங்க யாரும் பொறுப்பேற்றுக்க மாட்டோம் அப்படின்ற உண்மை ஒரு ஓரமாகட்டான். கேட்கிற கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டோம். நாங்க ஏன் ஏன் ராஜினாமா பண்ணணும்? என்னமோ பாதுகாப்பு குறைபாடு இப்பதான் நம்ம நாட்டுல நடந்த மாதிரியும், நடந்த பாதுகாப்பு குறைபாட்டை இப்பதான் நீங்க கண்ணை திறந்து வெளிச்சத்துல பார்த்தா மாதிரியும் கேள்வி கேட்கறீங்க. ஏங்க, இதற்கு முன்பாகவே பிஸ்கெட் ஜேபி கட்சியோட வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த சமயத்தில் நம்ம நாட்டுல எத்தனை தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்குங்க, பார்லிமெண்ட்டுக்குள்ளவே வந்து அட்டாக் பண்ணது உட்பட. அப்படி பிஸ்கெட் ஜேபி கட்சி நம்ம நாட்டில் ஆட்சியில் இருந்த சமயத்துல, இப்ப மோடி அவர்கள் இருக்கிற அந்த பிரதமர் பதவியில் பாருங்க, வாஜ்பாய் அவர்கள் இருந்த நேரத்திலேயே எவ்வளவு தீவிரவாத தாக்குதல் நம்ம நாட்டில் நடத்தப்பட்டது. அப்பவே பாருங்க, அதற்கெல்லாம் பொறுப்பேற்றுக் கொண்டு யாருமே ராஜினாமா பண்ணல. இப்ப மட்டும் நடந்த இந்த பகல்காம் தாக்குதலுக்கு யாராவது நாங்க பொறுப்பேற்றுக் கொண்டு நாங்க ஏங்க ராஜினாமா பண்ணணும் அப்படின்ட்டு கேட்கறாங்க சார் கோபமா. இதுக்கே எப்படின்னா, அட வாஜ்பாய் ஆட்சி காலத்துல நடந்த பார்லிமெண்ட் அட்டாக் இருக்கட்டும்ங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதத்துல பட்ட பகல்ல நாலு பேர் பார்லிமெண்ட்டுக்குள்ள வந்து கலர் குப்பியை வீசி அடிச்சாங்களே. அப்படி பட்ட பகல் அந்த நாலு பேரும் அத்தனை அடுக்கு பாதுகாப்புகளை கடந்து வந்து கலர் குப்பியை வீசுவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தது உள்ள வருவதற்கு பயன்படுத்திய அந்த பாஸ். அந்த பாஸ் யார் கொடுத்தாங்க? பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்த பிரதாப் சின்ஹா என்கின்ற ஒரு எம்பி கொடுத்த பாஸ் வழியாகத்தான் அந்த நாலு பேரும் உள்ள வந்து பார்லிமெண்ட்டை வந்து பாருங்க அந்த கேஸ் கேனிஸ்டர் கலர் அடிச்சிருக்காங்க. எங்க சொந்த பிஸ்கெட் ஜேபி கட்சி எம்பியான பிரதாப் சின்ஹா என்பவர் கொடுத்த பாஸ் மூலமாகத்தான் நாலு பேரும் உள்ள வந்து பட்ட பகல்ல பார்லிமெண்ட்டுக்குள்ள அவ்வளவு அநியாயக்கிரமம் பண்ணாங்கன்ற ஒரு உண்மை நாடு முழுக்க வெட்ட வெளிச்சமாகிய நிலையில் கூட பாருங்க, சம்பந்தப்பட்ட எங்க கட்சி எம்பியான பிரதாப் சின்ஹா என்பவர் மீது எந்த ஒரு கடுகளவு நடவடிக்கை கூட எடுக்கல. நடந்த தவறுக்கு நாங்க தாங்க காரணம்னு பொறுப்பேற்றுக்கல. அப்பவே பாருங்க பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்னு தெரிந்த பிறகும் கூட யாருமே பொறுப்பேற்றுக் கொண்டு ராஜினாமா பண்ணல. இப்ப ஏன் ஏன் நடந்த தவறுக்கு நாங்க ராஜினாமா பண்ணணும் பொறுப்பேற்றுக் கொண்டு அப்படின்ட்டு பாருங்க. யார் ராஜினாமா பண்ண போறாங்கன்னு யாராவது கேள்வி கேட்டா நம்மளே திருப்பி கேள்வி கேட்கறாங்க, நாங்க ஏன் ராஜினாமா பண்ணோன்ட்டு. சாரி ஃபார் the break. பட்ட பகல்ல பார்லிமெண்ட்ல நாலு பேர் கலர் குப்பி உள்ள வந்து வீசினாங்க இல்லைங்களா? இந்த பழைய நாடாளுமன்ற கட்டடத்தை காட்டிலும் புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் நாங்கள் எவ்வளவு பாதுகாப்பு அம்சங்களை வச்சிருக்கோம் பாருங்கன்ட்டு பில்டப் பண்ணி கட்டின அந்த பார்லிமெண்ட்டுக்குள்ள எப்படி வந்தாங்கன்ற ஒரு விஷயத்த நண்பர்களுக்கு மக்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்காக ஒரு விரிவான காணொலியை மீண்டும் மக்கள் பார்வைக்கு கொண்டு வர போறோம். அது ஒரு ஓரமாகட்டும். இப்போ இந்த காணொலி உள்ள வந்துருவோம். டிமானிட்டைசேஷன் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய், நம்ம நாட்டோட ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் ரூபா நோட்டு செல்லாதுன்ட்டு அறிவிச்சாங்க இல்லைங்களா? எதுக்குங்க ஓவர் நைட்ல சொல்லாம கொள்ளாம அறிவிச்சிங்கன்னு கேட்டா மூச்சு பேசக்கூடாது. இதெல்லாம் பாருங்க பாதுகாப்பு நலனை கருத்தில் கொண்டு ரெண்டு வகையில் எப்படிங்க. ஒன்னு பாருங்க, நம்ம நாட்டில் பதுங்கி இருக்கும் கருப்பு பணம், நம்ம நாட்டுக்குள்ள முடங்கி இருக்கிற எக்கச்சக்கமான கருப்பு பணத்தை வெளியே கொண்டு வரணும்னு சொன்னா சடனா தான் அறிவிக்கணும். அப்பதான் கருப்பு பணம் முதலைகள்லாம் பயந்து போயிட்டு பேங்குக்குள்ள நோட்டை கொண்டு வர மாட்டாங்க, அப்படியே முடங்கிடும் அப்படின்னு சொல்லி தான் பாருங்க டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாங்க. ஆனா கருப்பு பணம் ஒழிஞ்சுதா? ஒழியில்லைங்களே. எப்படி ஒழியலன்னு சொல்றீங்க? ஒட்டுமொத்தமாக ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் note ninety nine point three percent தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி மூன்று சதவீதம் அளவுக்கு உண்டான பழைய ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டு ஆர்பிஐக்கு திரும்ப வந்துருச்சுன்ட்டு ஆர்பிஐ அறிவிச்சிட்டாங்க. கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி தானே ஓவர் நைட்ல அறிவிச்சு கோடிக்கணக்கான மக்களை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்தீங்களேங்க, ஏடிஎம் வாசல்ல நிக்க வச்சீங்களேங்க ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்க்காக. ஆனா கருப்பு பணம் ஒழிவே இல்லையே ஜி. ஒட்டுமொத்தமான பழைய ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதற்கும் மேற்பட்ட சதவீதம் ஆர்பிஐக்கு திரும்ப வந்துச்சுன்னு சொல்லும் போது இதுல எங்கெங்க கருப்பு பணம் ஒழிஞ்சுதுன்ட்டு நாடு முழுக்க கேள்வி கேட்ட அந்த சமயத்திலே பாருங்க, வேமா சூசோ இல்லாம ராஜினாமா நாங்க யாருமே பண்ணல, வேஸ்டா தான் டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தோன்ட்டு எங்களுக்கே தெரியும். இப்போ மட்டும் நாங்க ஏன் ராஜினாமா பண்ணணும்? ரெண்டாவது, அதே ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் செல்லாததை குறித்து ஏன் ஏன் ஓவர் நைட்ல அறிவிச்சிங்க சடனா அப்படின்னு கேட்டா உங்களுக்கு தெரியாது, நம்ம நாட்டோட கரன்சி அது கருப்பு பணத்தின் வழியாகவோ அல்லது கள்ள நோட்டு வழியாகவோ பயங்கரவாதிகள் கிட்ட அதிகப்படியாக புழங்குது இருக்குது. அதை பயங்கரவாதிகள் தீவிரவாதத்துக்காக பயன்படுத்துறாங்க. இப்ப பாருங்க, செல்லாதுன்னு சொல்லிட்டா தீவிரவாதம் ஒழிஞ்சிடும் இல்லைங்களா, பயங்கரவாதம் ஒடுக்கப்படும் இல்லைங்களா? அதனால தான் சடனா அறிவிச்சோன்னு சொன்னாங்க. இப்போ தீவிரவாதிகள் அடங்கிட்டாங்களா? பயங்கரவாதிகள் ஒழிஞ்சு போயிட்டாங்களா? ஒட்டுமொத்தமான பழைய ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் பேங்குக்குள்ள வந்துச்சுன்றது ஒரு பக்கம் ஃபெயில் ஆயிடுச்சு. கருப்பு பணம் ஒழிக்க முடியல, ஒழியல. இப்ப பயங்கரவாதிகள் அடங்கிட்டாங்களா இந்த ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னு சொன்னதால? அப்ப நீங்க கொண்டு வந்தது எல்லாமே நாசமா தானே போச்சு. அப்ப ஏன் இதுக்கெல்லாம் பொறுப்பேற்றுக் கொண்டு நீங்க ராஜினாமா பண்ணலன்னு கேட்கிற கேள்விக்கே பாருங்க, நாங்க ராஜினாமா பண்ணலைங்க. இதுக்கு ஏன் நாங்க ராஜினாமா பண்ணணும்? சரி, விட்டதை பிடிக்கிறோம் பாருங்கன்னு சொல்லி புடிச்சதையும் விட்ட கணக்காக ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னு சொல்லி புதிய ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு வந்தோம். அப்பவும் பாருங்க, கருப்பு பணத்தை ஒழிக்க முடியல, ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு மக்கள் கண்ணாலேயே பார்க்க முடியலன்ற ஒரு பிரச்சனை வந்ததை அடுத்து இப்ப பாருங்க, அடுத்து ரெண்டாவது எடுக்கிற நடவடிக்கை ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு நாங்க கொண்டு வந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை செல்லாதுன்னு அறிவிச்சோம். அப்போது பாருங்க, ஏதாவது கருப்பு பணம் கொஞ்சோண்டு ஒழிதான்னு பார்க்கலான்ட்டு ட்ரை பண்ணோம். அப்பவும் பாருங்க, பதுக்கி வச்சிருந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு ஒட்டுமொத்தமா பேங்குக்குள்ள வந்துச்சு செல்லாதுன்னு சொன்ன உடனேயே. சுமார் ninety eight point two one percent தொண்ணூத்தி எட்டு புள்ளி இரண்டு ஒன்று சதவீதம் அளவுக்கு உண்டான ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டம் ஆர்பிஐக்கு திரும்ப வந்துச்சு. லக்கி மேன் என்கின்ற ஒரு திரைப்படத்துல காமெடி வில்லன் எழுதின ஒரு டைலாக், தங்கச்சிக்கு கண்ணாலும் தங்கச்சிக்கு கண்ணாலும், தாலி இருந்த தங்கச்சிக்கு இன்னொரு தபா கண்ணாலும், அந்த தாலி அந்து போச்சுன்னா தபா தபா கண்ணாலும், அந்த தாலி அந்து போச்சுன்னா கண்டினியூவா கண்ணாலும் அப்படின்னு அந்த காமெடி வில்லன் எழுதின கவிதை ரேஞ்சில் பழைய ஐநூறு ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னு சொல்லி புதிய ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு வந்தாங்க. அந்த நோட்டும் செல்லாதுன்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை அவங்களே ஒழிச்சு விட்டாங்க. ஆனா பாருங்க, நோட்டு தான் ஒழிக்க முடிஞ்சதை தவிர கருப்பு பணத்தை ஒழிக்கவே முடியல. இப்படி கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னு சொல்லி புது நோட்டை பிரிண்ட் பண்றதுக்கு நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை தான் நீங்க ஒழிச்சுனுக்கிறீங்களே ஜி அப்படின்னு நாடு முழுக்க கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுங்கிற சமயத்திலே பாருங்க, நாங்க வேமா சூசோ இல்லாம பதவியில கம்மு போட்டு ஒட்டினுக்கிறோம். ராஜினாமா பண்ணவே இல்லை, எதுக்கும் பொறுப்பேற்றுக்கொண்டு. இதுக்கெல்லாம் நாங்க ஏன் ராஜினாமா பண்ணணும்? நமது உலகில் உள்ள அனைத்து நாடுகளோட பட்டியலை எடுத்து ஒவ்வொரு நாட்டுல பரப்புற பொய் செய்திகள் எவ்வளவு அதிகமாக எந்த நாட்டுல பரப்புறாங்கன்ட்டு எடுத்து ரிலீஸ் பண்ணுவாங்க ஒவ்வொரு வருஷமும் ரிப்போர்ட். அப்படி கொடுக்குற அந்த ரிப்போர்ட்ல நமது நாடு தான் நம்பர் ஒன், இந்தியாவில் தான் அதிகப்படியாக பொய் செய்திகள் பரப்புகிற நாடுன்ட்டு ஒட்டுமொத்தமா உலக நாடுகளுக்கே தெரிகிற மாதிரி எடுத்து போட்டாங்களே. அப்பவே பாருங்க, என்னையான்னு கேட்டாங்க கேள்வி, அதுக்கே நாங்க பதில் சொல்லல, ராஜினாமா பண்ணல. இதுக்கெல்லாம் நாங்க ஏன் ராஜினாமா பண்ணணும்? வாஷிங்டன் டிசி தலைமையிடமாக கொண்டு இயங்கும் இந்தியா ஹேட் லேப் என்கின்ற ஒரு ஆய்வு நிறுவனம். அந்த ஆய்வு நிறுவனம் ஒவ்வொரு வருஷமும் நமது நாட்டில் மதவெறியை தூண்டுறது, மத வெறுப்பை ஏற்படுத்துறது, மத வெறுப்பு பேச்சை பேசுறது என்னென்ன சதவீதத்துல இருக்குன்ட்டு ஒவ்வொரு வருஷமும் பாருங்க ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கொடுத்த இந்த ஆய்வறிக்கையில பாருங்க, மத வெறுப்பு பேச்சை தூண்டுறதுல இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை காட்டிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எழுபத்தி நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கின்றது. மத வெறுப்பு பேச்சுகளை நாடு முழுக்க தூண்டுறதுல பேசுறதுல முதல் பத்து இடங்களை பிடித்த நபர்கள், வெற்றிகரமான நபர்கள் யார் என்றால் நரேந்திர மோடி அவர்கள் உட்பட முதல் பத்து இடத்தை பிடித்தது பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்கன்ற ஒரு ஆய்வறிக்கையை நாடு முழுக்க எடுத்து போட்ட போதிலும் அப்பவே பாருங்க, நாங்க வெட்கி தலை குனிந்து வேமா சூசோ இல்லாம ராஜினாமா பண்ணாம அப்படியே பதவியில உட்கார்ந்துக்கிறோம். இதுக்கெல்லாம் நாங்க ஏன் பொறுப்பேற்றுக் கொண்டு ராஜினாமா பண்ணணும்? என்னையா கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி வந்துட்டு சட்டத்துக்கு விரோதமான ஒரு சட்டத்தை இயற்றி சட்ட விரோதமாகவே பாருங்க எலக்ட்ரால் பாண்டு மூலமாக ஆயிரக்கணக்கான கோடிகளை வாரி சுருட்டி வசூல் பண்ணினுக்கிறீங்களேன்ட்டு அதிகாரப்பூர்வமாக அதிகாரப்பூர்வமாக உச்ச நீதிமன்றத்தின் வழியாக தீர்ப்பு வந்த அந்த சமயத்திலே பாருங்க நாங்க வெட்கி தலை குனிந்து பொறுப்பேற்றுக் கொண்டு ராஜினாமா பண்ணவே இல்லை யாருமே. இதுக்கெல்லாம் நாங்க ஏன் ராஜினாமா பண்ணணும்? இப்படி நாடு முழுக்க நடந்த இந்த பகல்காம் தாக்குதலுக்கு யாருங்க பொறுப்பேற்றுக் கொண்டு ராஜினாமா பண்ண போறீங்க பண்ண போறீங்கன்னு கேள்விக்கு மேல கேள்வி நீங்க கேட்பீங்கன்னு தெரியும். அதற்காகத்தான் பாருங்க டேக் டைவர்ஷன், மத ரீதியாக டேக் டைவர்ஷன் பண்றது ஒரு ஓரமா இருந்தாலும் அதிகப்படியான டைவர்ஷன் இந்த பகல்காம் தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாக ஒட்டுமொத்தமாகவே ஜிக்கு எதிராக நடத்துற தாக்குதலை தான் திட்டமிட்டு வைத்திருந்தார்கள். அது சம்பந்தமாக உளவுத்துறையின் மூலமாக தகவல் வந்ததை அடுத்து பத்தொன்பதாம் தேதி நடக்க இருந்த முக்கியமான புரோகிராமை கேன்சல் பண்ணதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கு. இந்த மாதிரி ஒரு தகவல் வந்ததை அடுத்து நடக்கிற பிரச்சனை டைவர்ட் பண்ணி ஜி பக்கம் தான் வந்தாங்க, ஆனா அது முடியாம போய் வேற பக்கம் போயிட்டாங்கன்னு இந்த பிரச்சனையை திசை திருப்ப நாங்க பார்த்தாலும் அதுவே பாருங்க எங்க பக்கம் திசை திரும்புது. என்னையா இது? அப்ப இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்க போதுன்னு உங்களுக்கு ஏற்கனவே முன்கூட்டி தகவல் வந்திருக்கு இல்லைங்களா? அப்படி வந்த பிறகும் கூட இவ்வளவு பயணிகள், சுற்றுலா பயணிகள் கூட போறாங்கன்னு தெரிந்த பிறகும் கூட ஏன் அவங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்பாடாக பாதுகாப்பு ஏற்பாடு எதுவும் செய்யாமல் தீவிரவாதிகள் இவ்வளவு கேர்லெஸ்ஸா உள்ள வர வரைக்கும் இவ்வளவு அசால்ட்டா இருந்தீங்க அப்படின்ட்டு கேள்வி எங்களே கேட்டுக்கிறாங்க. நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பாதுகாப்பு குறைபாடு தான் காரணம். இந்த பாதுகாப்பு குறைபாடு எப்படி நடந்தது என்கின்ற விஷயத்தை நாங்க அப்புறம் என்கொயரி பண்றோம். இருந்தாலும் பாதுகாப்பை கோட்டை விட்டோம் இல்லைங்களா? அதற்காக நாங்க உண்மையை ஒப்புக்கொண்டு மக்கள் முன்னிலையில் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுக்கிறோம். மீண்டும் இன்னொரு முறை இது போன்ற தவறு ஏதும் நடக்காமல் நாங்க ரொம்ப கண்ணும் கருத்துமாக ஜாகிரதையா நம்ம நாட்டோட பாதுகாப்பை பாதுகாப்பா பாத்துக்கிறோம்ட்டு யாருமே பாருங்க முன்னாடி வந்து எந்த ஒரு பொறுப்பு ஏத்துக்கல. ஆனா மகாராஷ்டிரா மாநிலத்துல வச்ச சத்ரபதி வீர சிவாஜி சிலை கொஞ்ச நாள்லயே விழுந்து உடைந்த அந்த தருணத்தில் பாருங்க சிலை விழுந்து உடைஞ்சு போச்சுன்றதுக்காக நம்ம ஜி பகிரங்கமா மகாராஷ்டிரா மாநில மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. சிலை விழுந்து உடைஞ்சாலும் நாங்க மன்னிப்பு கேட்போம். ஆனா பாருங்க இவ்வளவு பாதுகாப்பு குறைபாடு நடந்துச்சுன்னா அது சம்பந்தமா நாங்க கண்டுக்கவே மாட்டோம். கண்டுக்கவே மாட்டோம் சொல்லும் போது எங்களையும் ஏன் ராஜினாமா பண்ண சொல்றீங்க? நடக்கிற தவறுக்கெல்லாம் பொறுப்பேற்றுக் கொண்டு ராஜினாமா நாங்க பண்ணணும்னு சொன்னா இந்நேரம் பாருங்க வருஷம் முழுக்க நாங்க ராஜினாமா பண்ணினே தான் இருக்கணும். வருஷம் முழுக்க நடக்கிற பொறுப்புக்கு தவறு ஏத்துனே தான் இருக்கணும். ஒரு தடவை இல்லை, பத்து தடவை இல்லை, நூறு தடவை இல்லை, ஆயிரம் தடவை நாங்கள் இந்நேரம் ராஜினாமா பண்ணிடுவோம். நாங்க ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் நடந்த மூன்று பேட்ச் தேர்தலில் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியில் ஏதாவது ஒரு விஷயத்தை நிறைவேற்றிருக்கோமா? எதையுமே நிறைவேற்றல. அது பெட்ரோல் டீசலா இருக்கட்டும், சமையல் எரிவாயு உருளையா இருக்கட்டும், கருப்பு பண ஒழிப்பா இருக்கட்டும், எல்லாமே ஏ டு இசட்டு
கோவிந்தா கோவிந்தா.
மக்களுக்கு கொடுத்த எந்த ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருந்தாலும் பாருங்க திரும்ப திரும்ப எங்களுக்கே ஓட்டு போடுறாங்கன்னா ஏன்? நாங்க முன்வைக்கிற மக்கள்கிட்ட எடுத்து செல்கின்ற வாதம் என்பது மதவாதம். அங்க பாரு, அங்க பாரு, இஸ்லாமியர் வரான், இஸ்லாமியர் வரான், பார்த்து பார்த்து பாதுகாப்பா இருந்துக்கணும், இது இந்து நாடு, இந்துக்களுக்காக மட்டுமே தான் பாருங்க நாங்க இருக்கிறோம், ஜி இருக்கிறோம், கவலையே படாதீங்க, ஜி இருக்கிற வரைக்கும், ஜியோட பிஸ்கெட் ஜேபி கட்சி இருக்கிற வரைக்கும் இந்துக்களுக்கு பாதுகாப்பா இருக்கும்ட்டு மதவாதத்தை முன்வைத்தே பாருங்க நாங்க ஓட்டு கேட்டு மூன்றாவது முறையாக ஓட்டு கேட்டு வந்து ஆட்சியில வந்து உட்கார்ந்து நிற்கும் போதே பாருங்க நாங்க அது சம்பந்தமாக அது குறித்து கொஞ்சம் கூட பாருங்க வெக்கப்படல, வேதனைப்படல, வருத்தப்படல, பெருமைப்பட்டுன்னு போய் உட்கார்ந்து நிற்கிறோம். எப்பவுமே நாங்க ராஜினாமா பண்ணாம இதுக்கெல்லாம் நாங்க ஏன் பொறுப்பேற்றுக் கொண்டு ராஜினாமா பண்ணோம்னா, ம் மோச், யாரும் பேசக்கூடாது, கேள்வி எங்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. நாங்க டைவர்ஷன் எந்த பக்கம், மதத்து பக்கம் தான் பண்ணுவோம். அந்த மதத்து பக்கம் நாங்க டைவர்ஷன் பண்றோம். அந்த டைவர்ஷன் பக்கத்துல நீங்க எல்லாம் டைவ் டைவ் ஓடி போயிடணும், எங்க பக்கம் வரவே கூடாது. ராஜினாமா ஏன் பண்ணலன்னு கேள்வி கேட்கக்கூடாது. அப்படியே கேட்டீங்கனாலும் நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு உண்மை ஒரு ஓரம் வந்துட்டு போட்டோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா பாதுகாப்பான விஷயத்தை குறித்து, பாதுகாப்பு அம்சங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.